ஓம். சிசு பிராமணத்தில், அதாவது ரெண்டாவது அத்தியாயத்தில் ரெண்டாவது பிராமணமாகிய சிசு பிராமணத்தில் முதல் மந்திரத்தில் நாம் கன்று என்பதை பிராணனாக அல்லது பிராணனுக்கு கன்றை ஆலம்பனமாக வைத்து எப்படி thiyanam செய்வது, அதற்கு பொது இருப்பிடம், சிறப்பு இருப்பிடம், கட்டும் தூண், அதற்கு கை கட்டும் கயிறு என்று நான்கு விஷயங்களை இந்த பிராணன் எப்படி இந்த உடம்பில் இருக்கிறது, இந்த உடம்பு கட்டும் தூண், இதை கட்ட பயன்படுத்துகின்ற கயிறு, உணவு, தண்ணீர், இந்த உடம்பிலே அது பொதுவாக நிரம்பி இருக்கிறது, அது பொது இருப்பிடம், சிறப்பாக முகத்தில் இருக்கிறது, தலையில் இருக்கிறது சிரஸ் என்று அவ்வாறு நாம் பிராணனை புரிந்து கொண்டோம். அந்த பிராணன் என்பது விவகார சத்தியம், அது சாட்சாத் பரபிரம்மத்தினுடைய பிரதிபிம்பம். அது இயங்காமல் இருக்கிறது, இது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இயங்கும் நிலையிலே அது பரம்பிரம்மம், இயங்கும் நிலையிலே அது பிராணன், இயங்காத நிலையிலே அது பரபிரம்மம் அல்லது சைதன்யம். உன்னிடமிருந்து அத்தியாத்மிகமாக நீ பார்த்தினால் உன்னுடைய சைதன்யம் ஆத்மா இயங்காதிருக்கிறது. அதுவே இயங்கும் நிலையில் எண்ணங்களாக வரும் பொழுது அது பிராணன் என்று பெயரெடுத்து இயங்கும் ரூபமாக விவகார சத்தியமாக இருக்கிறது. இதுவே சத்தியத்தின் சத்தியம் என்று உபனிஷத் கூறுகிறது. இது ரகசியமான பிரம்மத்தின் பெயர் என்று அது சொல்கிறது. பிரம்மத்துக்கு ஒரு ரகசியமான பெயரான். பகவானும் கூட பிரம்மத்துக்கு ரகசியமான பெயர் ஒன்று பகவத்கீதையில் சொல்லுவார். அது ஓம் தத் சத் என்று சொல்வார். ஓம் என்பது பகவானின் பெயர், தத் என்பது அனைத்தும் அவருடையதே என்று பொருள், சத் என்பது மங்களம் நன்மை தரும் என்று பொருள். அவ்வாறு ரகசியமான பெயர்களை எல்லாம் பகவானும் கொடுத்திருக்கிறார், உபனிஷத்தும் கொடுத்திருக்கிறார். இதன் உள்ளர்த்தத்தை நாம் உள்ளே சென்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இப்பொழுது சிசு பிராமணத்தில் இரண்டாவது மந்திரம். இது ஒரு உபாசனை. ஒரு மனிதன் தன் கண்களையே எவ்வாறு காண்கிறான், அதை எப்படி வந்து ஆலம்பனமாக வைக்கிறார்கள் என்று. இந்த இடத்திலே இந்த உபாசனம் அல்லது தியானத்தை செய்பவர்கள் தேவர்கள். தேவர்கள் கண்களை எவ்வாறு உபாசனை செய்கிறார்கள் என்று இந்த மந்திரம் சொல்கிறது. இதையே மனிதனும் செய்யலாம் என்று இது சொல்லும். தம் என்றால் அதனை, ஏதா இந்த, சப்தாக்ஷிதய ஏழு வகையில் மூப்பை தருகின்ற, மூப்புன்னா வயோதிகம், மூப்புன்னா ஒரு பொருளை பயன்படுத்த பயன்படுத்த அந்த பொருள் தேய்ந்து கொண்டே போகும், அது பேர் மூப்பு, ஜரா என்று பெயர். இந்த உடம்பும் பயன்படுத்த பயன்படுத்த சீக்கிரமே மூட்டு தேய்ந்து போகிறது, கண்கள் மங்கி போகிறது, காது கேட்காமல் போகிறது. ஒரு சில பேர் ஒரு உறுப்பை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். பேசுபவர்கள் வாயையே பயன்படுத்துகிறாங்க.
இதயம் ஒரு வாழ்நாள் முழுக்க பயன்படுத்தப்படுகிறது. சிலர் அது கொடுக்கப்பட்ட ஆயுளுக்கு அதிகமாக பயன்படுத்த ஆசைப்படுத்துகிறார்கள். புகை புகைப்பிடிக்கின்ற பழக்கம் உடையவர்கள் நுரையீரல் என்ற உறுப்பை பல மடங்கு அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அந்த நுயர் நுரையீரல் சீக்கிரமே வயோதிகம் அடைகிறது. அது ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது, புதுமைப்படுத்த வேண்டியது. இந்த நுரையீரல் அதிகமாக புதுமைப்படுத்தப்படுத்த அது புதுப்பிப்பதற்குன்னு ஒரு காலக்கெடு இருக்கிறது. நூறு முறை அதை ரீபெயிண்ட் பூசலாம். ஒரு ஒரு மிஷினை நூறு முறை புதுதாக பயன்படுத்தலாம். நூறுக்கு மேலே போயிடுச்சுன்னா அது வந்து பயன்படுத்த முடியாத அளவுக்கு, புதுப்பிக்க முடியாத அளவுக்கு சிதைந்துடும். அவ்வாறு எந்த ஒரு உறுப்பையும் நூறு முறைக்கு மேலே அதை நாம் பயன்படுத்திவிட்டால், அதாவது புதுப்பிப்பதுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு மேலே நம்ம புதுப்பிக்க முடியாமல் போகும். அப்போது பிழை ஏற்படும். அப்போது கேன்சர் என்ற நோய் உண்டாகும். எந்த உறுப்பிலும் கேன்சர் வருவதற்கு காரணம் அந்த உறுப்பில் இருக்கின்ற திசுக்கள் நூறு முறைக்கு மேலே அதிகமாக புதுப்பிக்கப்பட்டு விட்டன என்று பொருள். எனவே எல்லா உறுப்புகளுமே தேய்மானம் உடையவை. அதுபோல் ஏழு விதமான தேய்மானம் உடைய உறுப்புகள் நம்மகிட்ட இருக்குதான். அது வந்து அது நல்லா தேய்மானம் இல்லாமல் காப்பாற்றப்பட வேண்டும் என்று இந்த உபாசனை இருக்கிறது. மூப்பை தடுக்கின்ற, புலன்களினுடைய வயோதிகத்தை குறைக்கின்ற அதை வழிபடுகிறார்கள். உபதிஷ்டந்தே. அந்த இந்த தத்து ய இமா, அந்த இந்த என்பது எந்த உபாசனத்துக்கு எடுக்கப்பட்ட பொருளோ அதை பற்றி பேசுகிறார்கள். கண்ணில் அச்சம், அதை இப்போ வந்து கண்ணை பற்றி தான் உபாசனை. இந்த கண் மீது வைத்து உபாசனை செய்தால் கிடைக்கும் என்னென்னா, உங்கள் புலன்கள் எல்லாமே வயோதிகம் அடையாது. கண்கள் கடைசி வரைக்கும் கண்ணாடி போடாமல் ஷார்ப்பாக இருக்கும். காதுகளுக்கு செவிட்டு மிஷின் இல்லாமல் துல்லியமாக கேட்கும். இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. சில பேர் யாகம் செய்வதனாலும் யஜ்ஞம் செய்வத தவம் செய்வதனாலும் இவ்வாறு சில தன்மைகள் அடைவதாக சொல்கிறார்கள். இங்கே ஒரு உபாசனை மூலம் அதை பெறலாம் என்று சொல்கிறார்கள். வேண்டுபவர்கள் அதை முயற்சி செய்து பாருங்கள். அந்த இந்த தியானத்திலே எதை வைத்து செய்கிறோம்? அட்சம் என்கிற கண். இந்த கண்ணில் லோகின்யோன்னா சிவப்பு நிறம், ராஜயசு அது அதில் இருக்கின்ற வரிகள், செவ்வரியோடைய கண்கள்ங்கிறோம். கண் வந்து சிவப்பு நிறத்தில் ரத்த ஓடும், அழகாக இருக்கும் பார்க்க. அந்த கண்களே அதன் வாயிலாக அதனை ருத்திரன் என்று வழிபடுகிறார்கள் இந்த தேவன். இப்போ கண்ணில் இருக்கக்கூடிய செவ்வரிகள் ருத்ரனாக அவனுக்கு ஆலம்பரமாக இருக்கிறது. அதக மேலும் யா அட்ஷான் அந்த கண்ணிலேயே ஆபஸ்தாபிகி கண்களில் வழியும் நீர், ஆபஸ்தாபிகினா தண்ணில் கொட்டுகின்ற தண்ணீர், அதை எப்படி வழிபடலாம்? பர்ஜன்யோ மழை தேவன் என்று உபாசிக்கிறார்கள். இது பா கேட்கவே நல்லா தான் இருக்குது. செவ்வரி ருத்ரம்னாலே சிவப்பு, ருத்திரர்கள் என்றாலே சிவன். இப்போ ருத்ரர்களுக்கு சிவப்பு நிறம் இருந்தாலே பிடிக்கும். ஆனால் கண்களில் சிவப்பு நிறம் இருந்ததுன்னா அது வந்து ருத்ரனா, கண்ணில் தண்ணி வழிஞ்சினா அதை வந்து மழை தேவன் பர்ஜன்யன் என்று சொல்கிறார்கள். கண்மணி என்று நடுவில் ஒரு ஓட்டை இருக்கும், கருப்பாக அந்த வட்டமானது மிக சிறுசாக இருக்கும், பாவை அப்படின்னு பேர், கண் பாவை. அதை என்னவா இருக்க கண்மணிகள் கணீநகா, கணீநகான்னா அந்த கண்மணி, அதை சூரியனாக வழிபடுகிறார்கள். அதனால் அது கண்ணிலேருந்து ஒளி வாங்கி கொடுக்கறதுனால அது ஆதித்யன் என்று சொல்கிறார்கள். எத் கிருஷ்ணம், அந்த கண்ணை சுற்றி அந்த ஓட்ட பாவையை சுற்றி கருப்பு வட்டம் இருக்கு இல்லையா, அந்த கருப்பு நிறம் சில பேருக்கு அது நீளமாக இருக்கும், சில பேர் பச்சையாக இருக்கும். இந்திய நாட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கருப்பாக தான் இருக்கும். அந்த கண்ணின் கருவட்டத்தை அக்னி என்று உபாசிக்கிறார்கள். அது அக்னியா, தேன அக்னிஹி. எத் சுக்லம் தேன இந்திரோ, கண்ணினுடைய வெண்மை பகுதி அதை இந்திரன் என்று வழிபடுகிறார்கள். அதரையைனம், அதரம்னா கீழே இருக்கிறது. வர்தன்யா என்றால் இமைகள், கீழ் இமைகளை பிருத்திவி தேவன் மண் கடவுள் என்றும் உபாசிக்கிறார்கள். உத்தரையா அதை தேவ தியோ தேவர்கள் என்றும் உபாசிக்கிறார்கள். இப்போ கண்ணை பாருங்கள், மேலிமை தேவலோகத்தில் தேவர்களுக்கு சொந்தம், கீழிமை பூ பூலோக தேவர்களுக்கு சொந்தம். கண்ணுடைய வெண்பகுதி இந்திரனா, கருப்பு பகுதி யாரை பார்த்தோம்? அக்னின்னு சொன்னோம். பாவி வந்து ஆதித்யன், செவ்வரியோடிய பகுதிகள் வந்து ருத்ரன். இவ்வாறு ஐந்து விதமான தேவதைகளை கண்ணில் வச்சு கூட நம்ம கண் கண் முன்னாடி அந்த கண்ணையே பார்த்து நாம் உபாசனை செய்யலாம் என்று சொல்கிறது. அஸ்ய யார் ஒருவன், அஸ்யன யமனோ, அன்னம் ஷீயதேக நக, யார் இந்த மாதிரி உபாசனை செய்கிறானோ அவனுக்கு உணவு பற்றாக்குறையே இருக்காதா. அன்னம்னா உணவு, ஷீய ஷீயதே க்ஷயம்னா தேய்ந்து போகிறது, குறைந்து போகிறது, அப்படி இருக்கவே இருக்காதான். ஏவம் வேத, யார் இவ்விதம் அறிகிறார்களோ அவர்களுக்கு அஸ்ய உணவு பற்றாக்குறை இருக்காது, மூப்பும் இருக்காது என்று இங்கே சொல்லப்படுகிறது. அந்த மந்திரம்தான் இங்கே தொகுத்து கொடுத்திருக்கிறேன். தம் ஏத சப்தாக்ஷிதய உபதிஷ்டந்தே தத்யா இமா அக்ஷகும் லோஹி லோஹின்யோ ராஜயசு தாபின ஏகும் ருத்ரோ அன்வயாத்தோ அத்தஹ ய அக்ஷன் ஆபஸ்தாபிஹி பர்ஜன்யோ யா கனீனகா தயா ஆதித்யோ யத் கிருஷ்ணம் தேன அக்னிஹி யத் சுக்லம் தேன இந்திரோ அத அத அயம் ஏனம் வர்தன்ய பிருத்விஹி அந்ய அன்வயாத்தாத் யத் தியௌ ருத்ரயா உத்தரையா, அதாவது கீழ்ப்பகுதி மேல் பகுதி, ந அஸ்யான் அன்னம் ந அஸ்ய அன்னம் க்ஷீயதே ய ஏவம் வேத. இவ்வாறு அறிந்து கொண்டவனுக்கு உணவு பற்றாக்குறை வராது. கீழிமைகளை பூமியும் என்றும் மேல் இமைகளை இந்த சொர்க்கம் என்றும் ஒருவன் தேவதைகளாக பார்த்து வழிபடலாம். தெய்வங்கள் பிராணனையே கண்ணனை, அதாவது பிராணனை கண்ணாக வைத்து ஆலம்பனம் செய்கிறார்கள். பிராண உபாசனம் தான் நம்ம பார்த்துட்டோம். பொதுவாக சிசு என்று சொன்னோம், இங்கே அங்கே விட்டுட்டு கண்ணுக்கு வந்துட்டாங்க. செவ்வரிகள் ருத்திரன், கண்ணீர் பர்ஜன்யன், கரும்புள்ளி ஆதித்யன், நடுவில் இருக்க கரும்புள்ளி, வெண்படலம் இந்திரன், மேல் இமை சொர்க்க தேவர், கீழ் இமை பூதேவர்கள். இவ்வதனால் அவர்கள் மூப்பை தள்ளி போட்டனர். தேவர்களுக்கு வயசாகலை, அவருடைய புலன்களெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. என்ன அவர்கள சுரர்கள். சுரர்கள்னால் புலன் இன்பத்தில் ரொம்ப ஈடுபாடு உடையவர்கள். புலன் இன்பம் தான் நமக்கு இன்பம் தருது. இன்ப அனுபவிக்கு தான் சொர்க்கத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்போ புண்ணியம் நிறைய செய்து பூமியில் யக்ஞதாபதனம் தா தானம் என்று சொல்கிறார். யக்ஞம், தானம், தவம் இந்த மூன்றையும் நல்லா செய்தவங்க சொர்க்கத்தில் போய் இன்பம் அனுபவிக்கிறாங்க. இங்கே கஷ்டம் அனுபவித்தாங்க, அங்கே இன்பம் அனுபவிக்கிறாங்க. அந்த இன்பத்துக்கு இன்பம் அனுபவிக்கணும்னா கண்கள் நல்லா தெரியணும், காது நல்லா கேட்கணும், நல்லா சுவை சுவையாக உணவுன்னா நாக்கு நல்லா இருக்கணும். அதனால் அவர்களுக்கு புலன்களெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணுங்கிறதுனால, இந்த ஐம்புலன்களும் நன்றாக இருக்கணுங்கிறதுனால தேவர்கள் எப்போவுமே இந்த மாதிரி உபாசனை பண்ணுறாங்க. மனிதா நீயும் அது மாதிரி பண்ணலாம், ஆனால் பூமியில் உனக்கு அதனால் ஒரு பயனும் இல்லை. உணவு உனக்கு பற்றாக்குறை இல்லாமல் கிடைக்கும். உனக்கு உணவு, அவர்களுக்கு புலன்களுக்கு உணவு, உனக்கு வாய்க்கு உணவு, எல்லாம் வந்து உணவு தான், எல்லாம் சாப்பாட்டுறாமன்க. மூன்றாவது மந்திரம் தலையை வந்து பிராணனாக வைத்து உபாசனம் செய்தல். தத் ஏஷ ஸ்லோகோ பவதி. இங்கே ஸ்லோகமும் தரப்படுகிறது, அதன் விளக்கமும் தரப்படுகிறது. ஆனால் ரெண்டு முறை சொல்வது போல இருக்கும். ஸ்லோகம் என்பது ருக்கில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை இந்த யஜுர்வேதத்தில் இருக்கக்கூடிய பிரகதாரண்யாதை பயன்படுத்துது. இந்த மந்திரத்தில் இருக்குது அப்படின்னு அது சொல்லுது. ஏக ஸ்லோகோ பவதி, ஒரு ஸ்லோகம் அங்கே இருக்கிறது என்று சொல்லுது. ருக்கு மந்திரம் இருக்கிறது. அர்வாக்பில கீழே துளை, சமச ஒரு பாத்திரம், ஊர்துவ புத்துன மேலே பெருத்த, தஸ்மின். இப்போது ஒரு பாத்திரம் இருக்குதான், அந்த பாத்திரம் மேலே பெருத்து இருக்குதான், கீழே ஒரு பெரிய ஓட்டை இருக்குதான்.
இது போல் மேலே பருத்திருக்கிறது, கீழே பெரிய ஓட்டை இருக்குதான். கீழே துளை, சமச பாத்திரம் மேலே பெருத்திருக்குது. இப்படி வச்சா சட்டி அல்லது பானை, இப்படி வச்சேன்னா இவ சொல்ல வந்த கரு கற்பனை. அதில் பல வகையான அறிவு இருக்கிறது அப்படின்னு ருக்குமந்திரம் சொல்லுது. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கங்க, இதுதான் நம்முடைய மண்டை, நம்ம தலை. இதில் பல வகையான அறிவு இருக்குதுன்னா என்ன? பார்த்தல் அறிவு, கேட்டல் அறிவு, நுகர்த்தல் அறிவு, சுவைத்தல் அறிவு, ஸ்பரிச அறிவு. இவ்வாறு அறிதலெல்லாம் இது நடக்குதாம். அது இல்லாமல் தொகுத்து உணர்கின்ற மனசு இருக்குதான். அப்புறம் பிரித்தறிகின்ற புத்தியும் இருக்கிறது. அறிந்ததெல்லாம் நினைவு வச்சிருக்க சித்தமும் இருக்குது. நான் நான் வந்து அகங்காரம் கொள்வது இருக்குது. எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. அப்படி ஒரு ஒரு பாத்திரம் இருக்குடா அப்படின்றார். அதில் பல வகையான அறிவு இருக்கிறதுன்னு ருக்மந்திரம் சொல்லுது. இந்த மந்திரத்தை வந்து கோயிலில் இருக்கிற ஆச்சர் கூட சொல்லலாம், ஆனால் இதுக்கு அர்த்தம் எதுவும் தெரியாது, அவங்க சொல்லுவாங்க. ஆசத ருஷய சப்ததீரே, அதுக்கு உள்ள அந்த பானைக்குள்ளே கவிழ்த்து வைத்த அந்த பானைக்குள்ளே ஏழு ரிஷிகள் அமர்ந்துள்ளார்களாம். அந்த ஏழு ரிஷிகள் யார் அப்படின்னா, ரெண்டு கண்கள், ரெண்டு காது நாலு, ரெண்டு நாசித்வாரம் தேர்த்து ஆறு, வாய் என்ற சுவைக்காக இருக்கின்ற ஏழு. இந்த ஏழு துவாரங்கள் தான் இந்த பானையில் இருக்குது. இந்த ஒவ்வொரு துவாரத்து பின்னாடியும் ஒரு ரிஷி உட்கார்ந்துருக்கிறார். அது யார் அந்த ரிஷி அப்படின்னு கேட்டோம்னா, அவங்க தான் அந்த ருசியை அறிகின்ற தேவர்கள். அவர்கள் தான் சுரர்கள், அவர்கள் தான் பிராணன். இங்கே ரிஷி என்பது பிராணன். உங்களுக்கு தெரியும், நம்முடைய சூக்ஷ்ம சரீரம், கேட்கும் சக்தி, பேசும் சக்தி, சுவைக்கும் சக்தி எல்லாமே பிராண நாடி வடிவானது. இந்த நாடி பிராணன்லாம் ஒன்றாக சேர்ந்தால் மனமாகுது. அதுக்கு தான் அதுக்குள்ள புத்தியமெல்லாம் இருக்கிறது. அது இதய குகையில் இருக்குதுன்னெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம், முன்பு நம்ம பார்த்தோம். இதை அது நினைவு பற்றி பாருங்கள். எல்லாம் இந்த உருவகங்களெல்லாம் கேட்க சுவையாகவும் புரிந்து கொள்வதற்கு நினைவு வைத்துக் கொள்ளவும் நல்லாவும் இருக்குது. இந்த தொலைக்கு பின்னாடி இந்த ஏழு ரிஷிகளும் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எட்டாவதாக வாக்கு என்று ஒன்றிருக்கிறது. அந்த வார்த்தைகள் உச்சரிப்பதற்கான வாக்கு எட்டாவதாக உள்ளது. அப்போ எட்டு ரிஷிகள், ஏழு ரிஷிகள், எட்டாவதாக ஒரு வாக்கு. அந்த வாக்கு என்பது என்னென்னா நம்முடைய புத்தி. இந்த ஏழும் உங்களுடைய உணர்வுகள். எட்டாவதாக அதை பிரித்தறிகின்ற புத்தி, அது வந்து ரூபமுடையது. இதெல்லாம் நாமங்கள் மாத்திரமே என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ மறுபடியும் இந்த மந்திரம் திருப்பி சொல்லுது. அது ருக்கு மந்திரம். இப்போ பிரகதாரண்யம் தன்னுடைய போக்கில் பேசுது. அர்வாக்வில சமச ஊர்த்வ புத்துன, கீழே துளையடும் மேலே பெருத்ததுமாக பாத்திரம் உள்ளது. இதீதம் தத் சிர, நமது தலையே இந்த பாத்திரம். இப்போ புரியுதுங்களா? ருக்கு மந்திரத்துக்கு விளக்கம் யார் தர்றது? இந்த பிராமணியத்தில் இருக்குது. பிராமணம் பிராமணம்னு சொல்கிறோம் இல்லையா? வேதத்தை நாளாக பிரிக்கிறோம். மந்திர பகுதி, பிராமண பகுதி, ஆரண்ய பகுதி, அப்புறம் வேதாந்தன்னு சொல்லக்கூடிய உபனிஷத் பகுதி, நான்கு பகுதிகள்.
இந்த மந்திர பகுதியில் இருக்கிறத புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் பிராமணிய பகுதி தான் வரணும். இப்போ இங்கே அந்த மந்திரத்துக்கு இது பதில் சொல்லுது. இப்படி தான் அங்கே யஜ்ஞங்கள் எப்படி சொல்லுது, மந்திரம் இருக்கும், எந்த யஜ்ஞத்துக்கு பயன்படுத்தணும் பிராமணம் சொல்லும். இந்த பிராமணம் என்ன சொல்கிறது? அந்த பாத்திரம் வந்து வேறு ஒன்றும் இல்லை, நமது தலையே. தத்து சிர, அது தலைதான். ஏஷகி அர்வாக்பில சமச, இதுதான் கீழே துளையுடைய மேலே பெருத்தும் ஊர்துவ புத்தனன்னா மேற்பக்கம் பெருத்து, புத்தனம்னா பெருத்து இருக்குது. கீழே வந்து அர்வாக்குனா கீழ்ப்புறமாக இருக்கிற துளை, வாக்பிலம் அப்படின்னா துளை, அது ஒரு சமசன்னா ஒரு பாத்திரம். சரி, இந்த பாத்திரத்தில் என்ன இருக்குது? தஸ்மின் யசோ நிகிதம் விஸ்வரூபம், அதில் தான் பல வகை அறிவுணர்வுகள் இடப்பட்டுள்ளன. விஸ்வரூபம்னா பல விதமாக இருப்பது. நம்ம விஸ்வரூபங்கிறது பகவானுடைய உருவத்தை நினச்சிக்கிறோம். விஸ்வஸ்னா விதவிதமானன்னு அர்த்தம். ரூபம்னா பார்க்கின்ற அறிவுகள், அது உள்ளே இருக்கிறது, நிகிதம் உள்புறத்தில் மறைக்கப்பட்டிருக்குது. தஸ்மின் யசோ, அதற்குள்ளே தான் இந்த பலவிதமான உறவு உணர்வுகளை அறிகின்ற தன்மை இருக்கிறது. உங்களுக்கே தெரியும் தலையில் என்ன இருக்குன்னு. இது பிராணோவை யசோ நிகிதம் விஸ்வரூபம், புலன்களே பல வகை அறிவுணர்வுகளாக இங்கே கூறப்பட்டிருக்குது. அங்கே வந்து என்ன சொன்னது, பல வகை அறிவு இருக்குதுன்னு சொல்லிச்சு. இந்த பிராமணன் என்ன செய்யுது, அதெல்லாம் உன்னுடைய புலன்கள் தான் யா அப்படின்னு நமக்கு விளக்கி தருகிறது. அந்த புலன்கள் எல்லாம் யார்? பல வகை உணர்வுகள் கிடைக்கின்றன. பிராணன் ஏத ஆக, அவற்றை பிராணன் என்றும் கூறுகிறார்கள். தஸ்ய ஆசத ருஷய சப்ததீரே, அங்கே ஏழு ரிஷிகள் இருந்து மந்திரம் சொல்லிச்சே, அது என்னன்னு நான் சொல்கிறேன். அதன் அருகில் ஏழு ரிஷிகள் அமர்ந்துள்ளன. அவங்க யார்? பிராணாவா ரிஷய, இந்த புலன்களுக்கு தான் ரிஷின்னு பேர். அதெல்லாம் நான் விளக்கிட்டேன். பிராணன் ஏத ஆக, ஏனெனில் புலன்களே முனிவர்கள், புலன்கள் தான் இந்த ரிஷிகள், புலன்கள் தான் தேவர்கள், புலன்கள் தான் பிராணன், எல்லாம் பல பெயர்கள். வாகஷ்டம் இ பிராமண சம்பிதான, வார்த்தைகளை உச்சரிப்பதற்கான வாக்கு எட்டாவதாக உள்ளது. அஷ்டமினா எட்டு, வாக்கு அஷ்டமி பிராமண சம்விதான, வாக்குகளை உச்சரிப்பதாக எட்டாவதாக இருக்கிறது. அப்போ அந்த தலையில் எத்தனை இருக்குது? ஏழு புலன் துளைகளும் பேசுவதற்கு ஒன்றும் இருக்குது. ஒரு கர்மேந்திரியமும் உள்ளே இருக்குது, அது நாக்கு. அது சுவைக்கும் பயன்படுத்தும், பேசவும் பயன்படுத்தும். இவ்வாறு எட்டாவதாக அதையும் சேர்த்து சொல்லிடுச்சு. இது வாக் அஷ்டமி பிராமண சம்விதே, ஏனெனில் எட்டாவதாகிய வாக்கு புலனே வார்த்தைகளை உச்சரிக்கிறதுன்னு மிக தெளிவாக இந்த மந்திரத்தினுடைய பொருளை இந்த பிராமணம் விளக்கியிருக்கிறது.
அந்த மந்திரத்தை தான் இப்போ நம்ம இங்கே மூன்றாவதாக கொடுத்துருக்குறோம். இப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்? நமக்கு இருக்கின்ற இந்திரியங்கள், வாக்குங்கிற கர்மேந்திரியமும் சப்தஸ்பரிச ரூப ரசகந்தம்ங்கின்ற பஞ்ச ஞானேந்திரியங்களும் எல்லாம் பிராணன்கள், நாடி பிராணன் தொகுப்பு. இவற்றை போகத்திற்கு பயன்படுத்தாமல் தியான சாதனங்களாக இருக்க வேண்டும். ஏழு துவாரங்களாக சொல்லப்பட்டதெல்லாம் இந்த ஏழு புலன் கருவிகள் தான். எட்டாவதாக சொல்லப்பட்டது கர்மேந்திரியமாக பேச்சு, கவிழ்ந்த பானை போன்றது தலை, ஏழு புலன் சக்திகளும் ஏழு ரிஷிகள் என்று இவ்வாறு இந்த மந்திரத்தின் பொருளை பார்த்தோம். இது தொடர்ந்து என்ன விஷயம்னு பார்ப்போம். நான்காவது மந்திரம், இந்த ஏழு ரிஷிகள் சொன்னோம் இல்லையா தலையில், அவர்களை பிராணனாக உபாசித்தல். இமா ஏவ கோதம பரத்வாஜவ், இந்த இரண்டு காதுகளே கௌதமர் மற்றும் பரத்வாஜரா. இந்த காதுகள் ரெண்டும் ரிஷிகள்னு சொன்னாங்க, அவங்க ரெண்டு பேரும் கௌதமரும் பரத்வாஜரும். அயம் ஏவ கோதம அயம் பரத்வாஜ, இது கௌதமர் மற்றது பரத்வாஜர். இமாவேவ விஸ்வாமித்திர ஜமதக்கினி, இந்த இரண்டு காதுகளே விஸ்வாமித்திரர் மற்றும் ஜமதக்கினி. மறுபடியும் அது சொல்லுது, அயமேவ இதுவே தான் விஸ்வாமித்திர ஜமதக்கினி. இரண்டு கண்கள், காதுகள் கௌதமர் பரத்வாஜர், கண்கள் ரெண்டு பேரும் விஸ்வாமித்திரர் ஜமதக்கினி. இமாவேவ வசிஷ்ட காஷ்யப, அயமேவ வசிஷ்டோ அயம் காஷ்யப. இது ஏன் ரெண்டு தடவை சொல்லுதுன்னா பேரை சொல்லிடுச்சு, அப்புறம் கையில் காட்டுது போல. இந்த அப்போ அந்த மந்திரத்தை சொல்லும்போது இப்படி காட்டணும், இதுதான் அயமேவ அப்படின்னு காட்டுது. இந்த இரண்டு நாசித்வாரங்களே வசிஷ்டர் மற்றும் காஷ்யபர், இது வசிஷ்டர் இது காஷ்யபர் அப்படின்னு காட்டுறாங்க போன்ற. வாக்கியவ இந்த பேச்சுதான் அத்ரி, அத்ரி என்கின்ற முனிவர். வாசாகி அன்னம் அத்தியதே, ஏனெனில் நாக்கின் வாயிலாக உணவு உண்ணப்படுகிறது. அத்த அத்தி என்றால் சாப்பிட்றதுன்னு அர்த்தம். அதனால் நாக்கு சாப்பிட்றதுனால அந்த முனிவர் பேர் அத்திரிங்கிறதுனால அவரை கொண்டு போய் நாக்கில் வச்சுட்டாங்க. ஏதோ ஒரு உங்களுக்கு நினைவு வச்சுக்கிறதுக்கு நொமோனிக்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, நீண்ட வரிசை பட்டியலை ஞாபகம் வச்சுக்கணும், எதுக்கு எதுன்னு ஞாபகம் வச்சுக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு கனெக்ஷன் உண்டாக்கிக்கணும். இப்போ உணவு சாப்பிட்றதா நாக்கு, அதனால் அத்திரி, அத்தின்னா சாப்பிட்றது, அத்திரின்னு பேர் வச்சுக்கோங்க அப்படின்னு ஏதோ ஒரு ஐடியா கொடுக்குது.
அத்திர்ஹவை நாம ஏதத்து, அதற்கு அத்தி என்று பெயர். எத் அத்ரீதி, அத்தி உண்ணப்படுவது என்பதே அத்ரி என்று பெயராக ஆயிற்று என்று உபரியாக சில இன்ஃபர்மேஷன்லாம் தெரியுது. இப்போ ஏழு ரிஷிகள்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போயிட்டு. இந்த ஏழு ரிஷிகள் தான் சப்த ரிஷி மண்டலம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இது ஆகாயத்தில் இருக்கும். சர்வசிய அத்தா பவதி, சர்வஸ் சர்வம் சியாத் அன்னம் பவதி ய ஏனம் வேத. இவ்வாறு யார் ஒருவன் thiyanam செய்கிறானோ, இந்த முனிவர்களை, இந்த ஏழு ரிஷிகளையும் தன் தலையிலே இருப்பதாக எவன் ஒருவன் thiyanam செய்கிறானோ எல்லா உணவையும் உண்பவன் ஆகிறான். எல்லாம் அனுபவனுடைய உணவாகிறது. எல்லா உணவும் என்ன? நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன்லாம் சாப்பிட்டு அந்த கணக்கு இல்லை. கண்கள் மூலம் என்னெல்லாம் உணவு கிடைக்குமோ அதை அவன் அனுபவிக்கிறான். காதுகள் மூலம் எந்த மாதிரி இசைகளெல்லாம் கேட்குமோ, நல்ல சொற்களெல்லாம் கேட்குமோ, வேத பாராயணம் கேட்குமோ, அதையெல்லாம் காதில் கேட்கிறான். மூக்கினால் இந்த பூஜைக்குரிய வாசனை பொருட்களெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கின்ற நறுமணங்களை அவன் அனுபவிக்கிறான். அவன் நாக்கிலே எல்லா விதமான சுவைகளுக்கும் அவனுக்கு கிடைக்கிறது. எல்லாமே அவனுக்கு நன்மை தருவதாக இருக்கிறது. போகத்தில் இழுத்தாமல் அவனுக்கு தியானத்தில் கொண்டு போவதாக இருக்கிறது என்று இந்த மந்திரம் சொல்கிறது. இந்த சப்த ரிஷிகளை பிராணனாக உபதேச என்ற மந்திரத்தை இங்கே பார்க்கிறோம். இந்திரியக்கு ஆகாரங்கள் இந்த ஏழு துவாரங்கள் வழியாகத்தான் தரப்படுகின்றன. ஆகாரத்தை போகத்திற்காக அல்லாமல் நன்மைக்காக பயன்படுத்த வேண்டும். பிராணனை ரிஷிகளாக நினைத்து வாழ்பவர்களுக்கு ஆகாரம் சுத்தமடையும். அதிகம் கிடைக்குங்கிறத விட சுத்தமாக இருக்கும் என்று புரிஞ்சுங்க. இவ்வாறு நாம் இந்த சிசு பிராமணத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் பார்த்து முடித்தோம். அடுத்த வகுப்பிலே மூர்த்தா மூர்த்த பிராமணம் என்கின்ற பிராமணத்தை துவங்குவோம்.